Good morning. இது வெனஸ்டே மார்னிங். ரொம்ப ரொம்ப நாளைக்கு அப்புறம் லாங் வீடியோ. இது எல்லாமே ஒரே டைமில் வாங்கினதில்ல, இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கினது. இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்துட்டு இந்த 3 லிட்டர்ஸ் குக்கர் வந்துட்டு எனக்கு தேவைப்படுது. நல்லா தான் மெயின்டைன் பண்ணுறேன், இருந்தாலும் ஷார்ட் பீரியட்லேயே கொஞ்சம் ஃபால்ட் வந்த மாதிரி இருக்குது. இது வந்துட்டு ஜட்ஜ் அப்படிங்கிற பேரில் வருது. ப்ரெஸ்டீஜோடது தான். நல்ல ஆஃபரில் இருந்தது, அதனால் வாங்கினேன். 2000 சம்திங் உள்ளது 1200. அடுத்து வந்துட்டு ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசர். இது ஒரு 3-4 இயர்ஸ் பேக்கே வந்துருச்சு. அப்போ நான் ஏதோ இதில் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இடையில தேடினேன், எனக்கு கிடைக்கவே இல்லை. எங்கேயுமே வந்துட்டு இது ஸ்டாக்கும் இல்லை. இந்த மாதிரி ஹேண்டில் வச்சு வரும். உள்ளே வந்துட்டு 3 பாக்ஸ் தனித்தனியாக இருக்கும். மெயினாக வந்துட்டு கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகா அதெல்லாம் ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கு வாங்கினேன். இது வந்துட்டு எனக்கு எங்கேயுமே கிடைக்கல. ஃபைனலாக சந்தோஷில் தான் வாங்கினேன். இன்னொரு ஷாப்லேயே இருந்தது. அங்கே 525, இங்கே 325. இந்த ஷாப்பிங் போர்டு வந்துட்டு நான் மீஷோவில் தான் வாங்கினேன். பிக்சரில் பெருசாக இருந்தது, சைஸும் அவங்க மென்ஷன் பண்ணல. ஆனால் வரும்போது எனக்கு ரொம்ப சின்ன சைஸாக தான் கிடச்சிது. ஆனால் குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருந்தது. இந்த நைஃப் செட்டும் மீஷோவில் தான் வாங்கினேன். ஷாப்பிங் போர்டு, நைஃப் செட் ரெண்டுமே வந்துட்டு அரவுண்ட் 450க்குள்ளே தான் நினைக்கிறேன். நல்ல ஆஃபரில் இருந்ததுன்னு வாங்கினேன். ஆனால் இன்னும் யூஸ் பண்ணல. யூஸ் பண்ணால் தான் தெரியும். கவரோடு கொடுத்துருந்தாங்க. பிக்சரில் நல்லா இருந்தது, பட் நேரில் குவாலிட்டி வைஸ் எனக்கு அவ்வளோவா பிடிக்கல. அடுத்து வந்துட்டு செராமிக் பிளேட்ஸ் பிரேக்ஃபாஸ்ட் டின்னருக்காக வாங்கினேன். இது வந்துட்டு நான் வெறும் 3 பிளேட் தான் வாங்கினேன். இதில் சின்னதாக தெரியுது, ஓரளவுக்கு பெரிய பிளேட் தான். இது வந்துட்டு இன்னொரு டிசைன். இந்த டிசைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்துட்டு இன்னொரு டிசைன். மொத்தம் 3 பிளேட் தான் வாங்கியிருந்தேன். 6 பிளேட் வாங்கியிருக்கலாம்னு அப்புறம் தான் தோணுச்சு. 185. அடுத்து வந்துட்டு இது வந்துட்டு ஒரு சாஸ் பவுல் மாதிரி குட்டியாக ஹேண்டிலோட. ப்ரைஸ் வந்துட்டு மித்த இதை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக இருந்தது. 215 தான். ரெசிபீஸ் ஏதாவது பண்ணிவிட்டு இதில் ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷனா தான் வாங்கியிருந்தா. அடுத்தது வந்துட்டு நூடுல்ஸ் பவுல் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. கொஞ்சமாக பாயாசம், கீர், சூப் அதெல்லாம் பண்ணும்போது இது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். ஆக்சுவலி இது வந்துட்டு நான் நெஸ்டிஷியா அதிலலாம் பார்த்துருக்கேன். பயங்கர காஸ்ட்லி. இங்கே வந்துட்டு 400க்கு எனக்கு கிடச்சிது. கலர் ஒரு கலர் தான் இருந்தது, பேல் பிங்க்கில். அடுத்து வந்து சூப் பவுல். இந்த டிசைன் நல்லா இருந்தது. லக்ஷ்ணா 2 எடுத்து வச்சா. ப்ரைஸ் வந்துட்டு எனக்கு அவ்வளோ திருப்தி இல்லை, அதனால் ஒன்று தான் வாங்கினேன். ப்ரைஸ் வந்துட்டு 185. அடுத்து வந்துட்டு இந்த ஆயில் ஸ்ப்ரே பாட்டில் முன்னாடி ஒன்று வச்சுருந்தேன், அது சரியாக ஒர்க் ஆகலை, அதனால் இப்போ ஒன்று வாங்கியிருந்தேன். ப்ரைஸ் வந்துட்டு 170. அடுத்தது வந்துட்டு லிக்விட் சோப் டிஸ்பென்சர். பாத்திரம்லாம் கழுவுறவங்க க்ளவுஸ் போட்டிருந்தாலும் சரி போடாட்டிலும் சரி, பாத்திரம்லாம் கழுவிட்டு கண்டிப்பாக லிக்விட் சோப் யூஸ் பண்ணி கை, க்ளவுஸ் எல்லாமே நல்லா கழுவிடணும். ஹேண்ட் வாஷ் ஊற்றி வச்சுக்கிறதுக்காக இது வாங்கினேன். அடுத்து வந்துட்டு பெரிய பெரிய டஸ்ட்பின் இருந்தாலும் இந்த குட்டியும் கண்டிப்பாக தேவை. கிச்சனில் சமைக்கும்போது அந்த வெஜிடபிள் தோல் அதெல்லாம் விழுகும் இல்லையா, அதெல்லாம் தனியாக எடுத்து கலெக்ட் பண்ணி தண்ணியில் போட்டு டைல்யூட் பண்ணி அதை என்னோடய பிளான்ஸ்க்கெல்லாம் விடுவேன். அதுக்காக நான் அதை வாங்கியிருக்கேன்.
அடுத்து வந்துட்டு இந்த பாத்திரம் கழுவுற ஷீட்ஸ் மாதிரி, அதாவது கிளாத் மாதிரி இருக்குது, கொஞ்சம் சொர சொரன்னு தான் இருக்கும். இது ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். ஒன்று வந்துட்டு 20 ருபீஸ், 4 பீஸ் வாங்கினேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்துட்டு நம்ம எல்லாருக்குமே பிடிக்கும்ல அந்த குட்டி ஸ்பூன்ஸ். நம்ம வச்சுருக்க ஸ்பைஸ் பவுடர் பாட்டிலுக்குள்ளே கரெக்டாக செட் ஆகணும் இல்லையா, அதுக்காக ஒரு 4 மட்டும் வாங்கியிருக்கேன் நான். சைஸ் பார்த்துட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டாக வந்துட்டு அந்த பாம்பு விரலை விட கொஞ்சம் பெருசாக இருக்குது. அடுத்து வந்துட்டு இந்த 2 பாட்டில், ஒன்று இட்லி பொடிக்கு, இன்னொன்று வந்துட்டு நெய்க்கு. இந்த 2 பாட்டிலுமே வந்துட்டு நான் டிமார்ட்டில் தான் வாங்கினேன். ஒன்று 59 ருபீஸ். அடுத்து வந்துட்டு ஃபாயில் ஷீட்ஸ். இது வந்துட்டு நானும் லக்ஷணாவும் வெளியில் போகும்போது சில நேரம் ஃபுட்டெல்லாம் பேக் பண்ணி எடுத்துக்குவோம். அதுக்கு வந்துட்டு இது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக வாங்கியிருந்தேன். அடுத்து வந்துட்டு கோகோனட் ஸ்க்ரீப்பர், தேங்காய் துருவுறது. இது ஹேண்டிலோட நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்தது. குட்டி ஒன்று வாங்கியிருந்தேன், அது எனக்கு அந்தளவு வசதியாக இல்லை, அதனால் வாங்கினேன். அடுத்து இந்த சாஸ் பவுல்ஸு. இது வந்துட்டு ஸ்ட்ரீட் ஷாப்பில் தான் வாங்கினது. இதே சேம் பீஸ் தான் க்ராக்கரி ஷாப்பில் போய் கேட்டதுக்கு ஒன்று 220, பட் இது வந்துட்டு 60 ருபீஸ்க்கு எனக்கு கிடச்சிது. பிளாக் ஒன்று, ப்ளூ கலர் ஒன்று வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் உட்டன் ஸ்பேச்சுலாஸ், குட்டி தோசை கரண்டி. அடுத்து வந்துட்டு சீல் கிளிப்ஸு. இது வந்துட்டு இந்த ஸ்பைஸ் பவுடர்ஸ், அப்புறம் சிப்ஸ் பேக்கெட் கூட நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ஜிப்லாக்னால் பரவாயில்ல, இல்லை அப்படின்னா முனியில் கட் பண்ணிவிட்டு அந்த இடத்த வந்துட்டு நம்ம இந்த மாதிரி கிளிப் வச்சுட்டு சீல் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லா டைட்டாக இருக்கும். இது வந்துட்டு கண்டிப்பாக தேவை அப்படிங்கிற திங்ஸில் ஒன்று. நான் ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்து வந்துட்டு ஒரு தின்னான க்ளீனிங் ப்ரஷ் தான். இது வந்துட்டு அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்ட்ராஸ் எல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். சின்ன ஹோல்ஸ் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதுக்குள்ளெல்லாம் கூட விட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். அது 2 வாங்கினேன். அடுத்து வந்துட்டு இந்த ஷாப்பிங் பேக். இது வந்துட்டு ஜிப்போடு வரும்ல, இது வந்துட்டு ரொம்ப வசதியாக இருக்கும் நம்ம வெளியில் கொண்டு போகிறதுக்கு. அதுக்காக 2 வாங்கியிருந்தேன். அடுத்து கோலம்லாம் போட்டால் க்ளீன் பண்ணுறதுக்காக இந்த குட்டி மரம் ப்ரஷ் வாங்கியிருந்தேன். அடுத்து வந்துட்டு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது கிச்சன் டவல்ஸ். இதெல்லாம் நம்ம எப்போவும் வாங்குற திங்ஸ் தான். இதில் 1 2 ஏதாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு தெரியாதவங்களுக்கு அப்படின்னா ஓகே.